ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ நம்ம பார்க்க போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னா தமிழில் பார்த்துருப்பீங்க, ஆர்டரை கஸ்டமரிடம் எப்படி கொடுப்பது. இதெல்லாம் ஒரு தலைப்பான்னு கேட்டிங்கன்னா இந்த தலைப்பை கவனமாக காது கொடுத்து கேளுங்க, இல்லைனா வீடியோவை பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி வந்து நடந்துச்சு எனக்கு வெள்ளிக்கிழமை. இதனால் நான் என்ன பிரச்சனை சந்தித்தேன், எதுக்கு இந்த வீடியோ நான் ரெடி பண்ணுறேன் உங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்களும் சந்திக்கக்கூடாது இந்த மாதிரி பிரச்சனையை வந்து வந்துச்சுன்னா நீங்கள் விழிப்புணர்வாக இருக்கணும், என்ன பண்ணணும் அடுத்து அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகேயா? அந்த டைம் எனக்கு எப்படி இருந்திருக்கும் அந்த இடத்துல அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓகே, ஒன்றுமே இல்லைங்க. ஆர்டர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ஆர்டரை பிக்கப் பண்ணி ஒரு ரெஸ்டாரண்ட்டில் பிக் பண்ணி ட்ராப் லொக்கேஷன் போகிறோம். இது பார்த்தீங்கன்னா இது ஃப்ளாட்டோ அப்பார்ட்மெண்ட்டோ கிடையாது, இது வந்து ஒரு ஒர்க்கிங் பிளேஸ். இப்போ IT companies இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு IT companies தான் வச்சுக்கோங்களேன். நான் வந்து ஒரு நம்ம மறுபடியும் ஈக்காட்டுதாங்கல் இண்டஸ்ட்ரி ஏரியாவில் இந்த ஆர்டர் டெலிவரி பண்ணுறேன். வாங்கினது ஒரு லேடி கஸ்டமர், ஓகேங்களா? ஸோ அவங்கள்ட்ட இந்த ஆர்டரை கொடுத்தாச்சுன்னா கொடுக்குற முறை ஆர்டரை எப்படி கொடுக்குறது, ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம், லொக்கேஷன் ரீச் ஆகிட்டு ஒன்று அட்ரஸ் பார்த்தோம்னா கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும் நம்ம கால் பண்ணி தான் கூடுவோம். ஒன்று அவங்க உள்ளே போகிறதுக்கு அனுமதி இருக்குமா இருக்கான்னு தெரியாது. பட் நம்ம கால் பண்ணி சொன்னதுக்கப்புறம் அவங்க இதை இங்கே கொடுங்க, ஒன்று ரிசப்ஷனில் கொடுங்கன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா நான் வந்து கீழே வந்து வாங்கிப்பாங்க. நான் லொக்கேஷன் என்னாச்சுன்னா ரீச் ஆனேன். ரீச் ஆனதும் பார்த்தீங்கன்னா ரெடியாக ஒருத்தவங்க நின்னாங்க, அது லேடி நின்னாங்க. ஸோ நிற்க முச்சில் பார்த்தீங்கன்னா அவங்க கையில் மொபைல் வச்சுருந்தேன், பார்த்து தான் இருந்தாங்க. ரீச் ஆனதும் ப்ரோ நில்லுங்கன்னாங்க. ஜொமேட்டோ நம்ம பார்த்துட்டு ஓகே நின்றுட்டேன். ஓகே ஆர்டர் போட்டுருக்குன்னு சொன்னாங்க. ஆர்டர் போட்டிருக்கீங்களா, ஓகே ரைட்டு, உங்கள் நேம் என்ன அப்படின்னு கேட்டேன். அவங்க நேம் சொன்னாங்க. அவங்களுடைய நேமும் நம்ம ஆர்டர் போட்ட கஸ்டமரோட நேமும் சேம் நேம், ஓகேங்களா? ஸோ அதனால் என்ன பண்ணிட்டோம்னா ஓகே, நான் அவங்களுக்கு காமிக்கல, டெலிவரி பார்ட்னர் ரீச் ஆனதும் அவங்க மொபைலில் காமிக்கல. ஸோ கையில் கொடுத்தாச்சு ஆர்டரை. ஃபுட்டை கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ணிட்டோம்னா ஃபுட் டெலிவரி கொடுத்தாச்சு. ஆர்டருக்கான ஆர்டர் பே நமக்கு வந்துருச்சு. இந்த ஆர்டரை கொடுத்து முடிச்சுட்டு அடுத்த ஆர்டரும் பார்த்து முடிச்சிட்டேன், அதுவும் டெலிவரி பண்ணி முடிச்சாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து ஒரு ஆர்டர் என் கையில் இருக்குது, ரெஸ்டாரண்ட்டில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு 20 நிமிஷம் டிலே ஆச்சு. அந்த ஆர்டரை பிக் பண்ணிவிட்டு போய்கிட்டு இருக்கேன். ஓகேவா? கஸ்டமர் கேர்லேருந்து ஒரு கால் வந்துச்சு. ஸோ ஜொமேட்டோ கஸ்டமர் கேர்லேருந்து அந்த கால் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் இல்லை, இங்கிலீஷில் இருந்துச்சு. பட் இங்கிலீஷில் இருக்கும் பட்சத்தில் வந்து அவங்க அதிகமாக கேட்குறது டிலே ஆயிடுச்சுல. ஸோ அதனால் கஸ்டமர் எதுவும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கலாம் கரண்ட் ஆர்டரில். ஏன்னா நமக்கு நம்ம நார்மலாக அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது, கஸ்டமர் கேர்லேருந்து கால் வந்துச்சுன்னா லைவ் ஆர்டரில் ஸோ அந்த கரண்ட் ஆர்டரை பற்றி தான் கேட்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணிட்டேன், அவங்க கேட்டதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அந்த ஆர்டருக்கு டெலிவரி பண்ணுறதுக்கு அவங்க கேட்டாங்க. Okay ma'am, I am going, just pickup now, நான் கோயிங் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து காலை டிஸ்கனெக்ட் பண்ணிட்டாங்க வச்சுக்கோங்களேன். பண்ணியாச்சு ஆர்டர். அந்த ஆர்டர் நான் டெலிவரி பண்ணி முடிக்கிறேன். ஆப் ஆஃப்லைன் போகுது. என்ன காரணத்துக்காக ஆஃப்லைன் போகுதுன்னு பார்த்தா ஹை ஆர்டர் கேன்சலேஷன் அப்படின்னு சொல்லி ஆப்பு நம்முடைய ஸ்க்ரீனில் இதாகுது, ஆப் ஆஃப்லைன் போயிடுது.
ஓகேயா? அப்போ அந்த இடத்துல என்ன ஆகும்னா, அடுத்த கிக்ஸு, அடுத்த எத்தனை கிக்ஸ் நான் புக் பண்ணியிருக்கணும், அத்தனை கிக்ஸில் வந்து ஒரு கிக்ஸு ரவுண்டாக 1 hour எனக்கு ஆஃப்லைன் போட்டிருக்காங்க. அதில் ஹெல்ப் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா டிஎல் கால் பண்ணலாம். ஓகேயா? அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க 1 ஹவருக்கு ஆஃப்லைன் போயிடும், நீங்கள் கேன்சலேஷன் அதிகமாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்துச்சு. டிஎல் கால் பண்ண டிஎல் எடுத்து பேசினார். இது வந்து மதியம் பீக் டைம் நடந்தது இடம். ஓகேவா? இன்சென்டிவ் பாதிக்கிற இடத்துல, அதாவது 2.5 மணி நேரம் ஒரு நாள் லாகின் பண்ணணும்ல பீக்கில் மதியம் டெய்லி இன்சென்டிவ்க்கு, அந்த பீக்கில் லஞ்ச் பீக்கில் இது நடந்த சம்பவம். 1 to 2 okay, 2 to 3ல் ஏன்னா 2 மணி நேரம் அதில் கம்ப்ளீட் ஆகிருக்கும். ஆஃப் அன் ஹவர் பார்த்தீங்கன்னா அதில் கம்ப்ளீட் ஆக 2:30 வரைக்கும் வெயிட் பண்ணணும். பட் நான் 2:30க்கு முன்னாடியே என்னாச்சுன்னா 1:57க்கே வந்து ஆப்பு ஆஃப்லைன் போயிடுச்சு. ஓகே, அப்புறம் என்ன ஆகுது, கால் பண்ணி கேட்டதுக்கு டிஎல் சொன்னார், நீங்கள் எந்த இடத்துல ப்ளேஸ் பண்ண கால் பண்ணீங்க, நான் கஸ்டமர் செக் பண்ணுறேன். நாங்கள் கஸ்டமர்கிட்ட நீங்கள் கால் பண்ண பேசவே இல்லையே ப்ரோ அப்படின்னு சொன்னாங்க. ஆமாம், நான் கஸ்டமர் கால் பண்ணவே இல்லை, கஸ்டமர் வெளியே நின்னாங்க, அவங்க நேம் சொன்னாங்க, நானும் வெரிஃபை பண்ணேன், என் ஃபோனில் இருந்துச்சு அவங்க நேமை கையில் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னேன். நார்மலாக இந்த மாதிரி ஆர்டர்ஸ் வந்து நிறைய டைம் நிறைய இடத்துல பண்ணியிருக்கேன், நீங்களும் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா ஒரு கஸ்டமர் வந்து அவங்க நேமை அவங்களா சொல்லும்போது நம்ம ஃபோனில் இருக்க செக் பண்ணலாம். நம்ம ஆப்பில் உள்ள நேமை, கஸ்டமர் நேமை நம்ம சொல்லி கேட்கக்கூடாது. இப்போ என் ஃபோனில் வந்து ஒருத்தர் நேம் மணின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நேம் சொல்லி வந்து நீங்களா மணி அப்படின்னு கேட்கக்கூடாது. அவங்க உங்கள் நேம் என்ன அப்படிங்கிறத நம்ம அவங்ககிட்ட கேட்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம டெலிவரி பார்ட்னர் நேமை நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் டெலிவரி பார்ட்னர் நேம் சொல்லுங்கன்னு சொன்னோம்னா அவங்க நேம் வந்து சொன்னாங்கன்னா வெரிஃபை ஆகிரும். நமக்கு வந்து வேறு கஸ்டமர் கிடையாது, கன்ஃபார்மான இவங்க தான் அப்படின்னு சொல்லி கொடுத்துடலாம். என்னாச்சுன்னா இப்படி தான் வந்து நான் கொடுத்தேன் ஆர்டர். பட் ஆனால் இந்த ஆர்டரை வந்து not டெலிவர்னு மார்க் பண்ணி கஸ்டமர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம டிஎல் கேட்டதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, இது கஸ்டமர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் ஆர்டர் டெலிவரி பண்ணலன்ட்டு, அதனால கஸ்டமருக்குலேருந்து கால் வந்திருக்கு, நீங்களும் வந்து டெலிவரி பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்கீங்க, அதனால வந்து பண்ணலை, அந்த பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு அந்த ஆர்டர் டெலிவரி பண்ணாமல் விட்டுருக்கீங்க, அதனால் உங்களுக்கு நாட் டெலிவரின்னு போட்டு இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஆஃப்லைன் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னாங்க. உண்மையிலே அந்த ஆர்டர் நான் டெலிவரி பண்ணலாம் முடிச்சிட்டேன், கையிலலாம் கொடுத்து முடிச்சாச்சு. அது அந்த கஸ்டமர் ஒரு ஆர்டர் போட்டிருந்தாங்களா இல்லை 2 ஆர்டர் போட்டிருந்தாங்களா, என் ஆர்டருக்கு தான் இன்னொரு ஆர்டர் போட்டு அந்த ஆர்டர் வராமல் எதுவும் நாட் கால் பண்ணி கஸ்டமர் கேரில் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு என் ஆர்டருக்கு எனக்கு அந்த ஆர்டரை எப்படி சொல்கிறது, நான் கொடுத்த ஆர்டருக்கு மாற்றி போட்டாங்களா அப்படின்னு தெரியல. ஓகேயா, சம்பவங்கள் வந்து நடத்திட்டாங்க. நடத்தி முடிஞ்சு பார்த்தீங்கன்னா அதில் வந்து போகுது. இத்தனைக்கும் ஒரே இஷ்யூ தான், கஸ்டமர் வந்து கீழே உங்கள் பக்கத்தில் வந்து நிற்கும்போது, அவங்க பேரை சொல்லும்போது நீங்கள் வந்து இல்லை நான் கால் பண்ணிட்டு தான் கொடுப்பேன் உங்களுக்கு, நான் நீங்கள் ஆர்டர் போட்ட உங்களுக்கு நான் கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் கொடுப்பேன்னு வந்து நீங்கள் சொல்லுவீங்களா, இல்லை அவங்க நேமை சொல்ல உடனே கையில் கொடுத்துருவீங்களா?
எனக்கு ஜொமேட்டோ கஸ்டமர் கேரில் வந்த கால் பார்த்தீங்கன்னா, இந்த கம்ப்ளைண்ட்டை டிக்கெட் ரைஸ் பண்ணதுக்கு, இல்லைங்க சார், நீங்கள் வந்து கஸ்டமருக்கு கால் பண்ணி அவங்க என்ன சொல்கிறாங்க பேசுனதை அப்படி ரெக்கார்டிங் ப்ரூஃப் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அதை அந்த இதை நாங்கள் ரிவர்ஸ் பண்ணி கொடுப்போம், இல்லைன்னா உங்களுக்கு போட்ட ஃபைன் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபைனு எனக்கு போட்டாங்களாம், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. மறுபடியும் டிக்கெட்டுக்கு மேலே டிக்கெட் ரைஸ் பண்ணி நம்ம ஜோன் டிஎல் வந்து நமக்கு ஓகே உங்களுக்கு நான் ரெக்வெஸ்ட் கொடுக்குறேன் ப்ரோன்னு சொல்லிவிட்டு என்ன பண்ணாங்கன்னா, டிக்கெட் வந்து ரீஓப்பன் பண்ணி ஓகே டெலிவரி பார்ட்னர் கரெக்டான லொக்கேஷன் ரீச் ஆகிருக்காங்கன்னு சொல்லி மென்ஷன் பண்ணி கொடுத்து அந்த அதுக்கான சப்போர்ட் வந்து 3 டேஸ் ஆச்சு. இன்றைக்கி தான் சால்வ் ஆச்சு. ஓகேவா? நான் எதுக்கு இந்த இதை பற்றி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்படியும் வந்து ஒரு ரீசன் சொல்லி வந்து ஃபைன் போட முடியும் அப்படின்ட்டு இருக்குது. பட் இதை நாங்கள் எப்படி டீல் பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. எனக்கு உண்மையிலே புரியலை, இது எப்படி டீல் பண்ணுறது? ஒரு கஸ்டமர் உங்கள் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க, நான் தான் ஆர்டர் போட்டுக்கன்னு சொல்கிறாங்க, அவங்க நேம் சொல்கிறாங்க, நம்மளும் வந்து அவங்க நேமை வெரிஃபை பண்ணுறோம் கொடுக்குறோம். அதிகபட்சம் நம்ம நேம் அவங்ககிட்ட கேட்கலாம், ஆனால் அந்த அவங்களோட கடை பேர் கேட்கலாம். இது எல்லாமே கேட்டுட்டு தான் கொடுக்குற மாதிரி கொடுப்பீங்களா நீங்கள்? இல்லை நார்மலாக வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் 30 ஆர்டர் பார்க்குறீங்க, இல்லை 35 ஆர்டர் பார்க்குறீங்க வச்சுக்கோங்களேன். எல்லா கஸ்டமர்ட்டையும் இந்த மாதிரி எல்லா கஸ்டமர்னால் உங்களுக்கு எல்லா கஸ்டமரும் வந்து இந்த மாதிரி இண்டஸ்ட்ரி ஏரியா வந்து ஆர்டர் போட மாட்டாங்க. ஒரு நாளைக்கு 3 இல்லை 4 கஸ்டமர் எப்படியும் வந்து 35 ஆர்டர் 30 ஆர்டர் பார்க்க முடிச்சல இந்த மாதிரி ஏரியா போய் கொடுப்பீங்க, பப்ளிக் இடத்துல போய் கொடுப்பீங்க, 4 பேர் வந்த இடம் போகிற இடத்துல மாதிரி கொடுப்பீங்க. ஆனால் வந்து இப்படி ஏமாத்துறது வந்து நான் ஃபஸ்ட் டைம் நடந்துச்சு எனக்கு. எனக்கு இதனால் வந்து என்னென்னா, அன்றைக்கி ஒரு கிக்ஸ் இன்கம்ப்ளீட்டாக மாறிச்சு. எனக்கு ஓட்டுற மனநிலைமை இல்லை. அடுத்த நாளும் பயம்தான் வந்துச்சு, எந்த ஆர்டர் கொடுத்தாலும் கன்ஃபார்ம் பண்ணணுமா, கரெக்டாக கொடுக்குறோமா அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்துச்சு. அவ்வளோ நாள் நம்ம கரெக்டாக டெலிவரி பண்ண நம்மளுடைய மைண்டை வந்து அன்னைக்கு பார்த்த ஒரு ஆர்டரில் வந்து டோட்டல் டேமேஜ் ஆகி குழப்பமாயிருச்சு. அதுதான் ஃபீலிங்காக இருந்துச்சு. அது இன்றைக்கி ஓரளவுக்கு தெளிவாயிருச்சு. மறுபடியும் இன்றைக்கி வந்து நம்ம ஓட்ட முடியல, மதியம் வரைக்கும் ஓட்டினேன். ஸோ அந்த ஹேண்டில் இருக்குல்ல, நம்ம இந்த நரம்பு இருக்குல்ல, இந்த நரம்பு வந்து வலி எடுக்க ஆரம்பிச்சிட்டு. ஏன் வலி எடுக்குது பார்த்தீங்கன்னா, ஸோ த்ரோட்டில், வண்டியோட த்ரோட்டில் இருக்குல்ல, கேபிள் இருக்குல்ல, அந்த கேபிள் வந்து டைட் ஆகிடுச்சு. ஸோ டைட்டானதை மாற்றவே இல்லையா, வச்சு ரேஸ் பண்ண ரேஸ் பண்ணாங்கன்னா ஓவர் டைட் கொடுத்து வலிக்க ஆரம்பிச்சிட்டு, வலி எடுக்க ஆரம்பிச்சிட்டு. ஸோ மறுபடியும் கேபிள் இப்போ தான் மாற்றிருக்கேன். பட் இன்றைக்கி விட்டுட்டு நாளைக்கு தான் மண்டே இருக்குல்ல, ஸோ பார்க்கணும், ஓட்டணும். நாளைக்கு அனைவரும் ரெஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி ஆஃப் டே முடிஞ்சிருச்சு. ஒரு 6 மணி நேரம் ஓட்டினேன். அப்புறம் டின்னர் பீக் ஓட்டல. ஸோ கரண்ட் போயிட்டு நினைக்காதீங்க, கரண்ட் இருக்குது, நான் பார்த்த வேலை தான். ஓகே நண்பா, ஸோ வழக்கம் போல வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மீண்டும்.